நடைபெற்று கொண்டிருக்கும் உலக சுகாதார உச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டுக்காக பிரதிநிதிப்படுத்துவதில் நான் பெருமைப்படுறேன். அங்கே நடைபெற்ற கூட்டத்தில் முதல் வகை நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கான தீர்வுகளுக்கான உலகளாவிய தலைவர்கள் மற்றும் நீரிழிவுடன் வாழ்பவர்கள் மற்றும் இன்சுலின் கம்பெனிகள் மற்றும் பல மருத்துவர்கள் அடங்கிய கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அங்கே நான் மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர், மாற்றுத்திறனாளி மற்றும் நீரிழிவுடன் எவ்வாறு நான் வாழ்கிறேன்னு என் கதையை கூறிட்டு, இந்தியாவில் பல பேர் முதல் வகை நீரிழிவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கான மருத்துவ செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது என்பதை கூறினேன். மேலும் இது போன்ற நடைபெறும் கருத்தரங்களை முதல் வகை நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்க அந்த இடத்துல தங்களுடைய வேதனைகளை சொன்னால் தான் அதற்குண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத கோரிக்கை வச்சேன். நம்ம அரசாங்கம் தமிழ்நாட்டில் நிறையா குழந்தைங்க ரொம்ப நீரிழிவால் பாதிக்கப்பட்ட அதிகப்படியான மக்களில் குழந்தைங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க.
ஒரு இன்டர்வியூ
அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவு மற்றும் தரமான இன்சுலின்கள் நம்ம அரசு முன்னெடுத்து கொண்டு வரணும்.
இது வந்து என் உடம்புல இங்கே இருக்கு. ஓகே.
பிற மாநிலங்கள்ல இருந்து முன்னெடுப்பாக தமிழ்நாட்டில் முதல் வகை நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு இன்டெக்ஸ் எடுத்திருக்காங்க.
உயிர் வந்து வாழ்வா
நம்ம மாண்புமிகு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா.
அந்த முதல்வர்.
சுப்பிரமணியம் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் தமிழகத்தில் அதிகப்படியான நீரிழிவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தரமான இன்சுலினும் தரமான அவங்களுக்கு உண்டான மருத்துவ உதவி உபகரணங்களும் வழங்கணும்னு நான் தமிழக மற்றும் துணை முதல்வர் இளைஞர் நலன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம அரசாங்கத்திற்கும் நான் கோரிக்கை வச்சுருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஆனா இப்போ இந்த சாதாரண நீரிழிவுக்கும் நீங்க பாதிக்கப்பட்டிருக்க நீரிழிவுக்கும் என்ன வித்தியாசம்?
அதாவது சர்க்கரை நோய்ங்கிறது எல்லாத்துக்கும் உண்டானது. ஆனால் முதல் வகை நீரிழிவு என்பங்கிறது இன்சுலின் போட்டால் மட்டும்தான் நாங்கள் உயிர் வாழ முடியும். ஆனால் அந்த இன்சுலின் டெய்லியும் நாங்கள் 4 முறை ஊசி மூலியமாக எடுத்துக்கணும். 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள்லாம் அவங்க பெற்றோர் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஊசிகள் வாங்குறதுக்கு முடியாமல் சரியான மருத்துவம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நிலையை போக்குறதுக்கு நம்ம அரசாங்கம் உதவி கொண்டு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரிப்பட்ட நீரிழிவு நோயில தமிழகத்துல எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க? அதுல மேக்சிமம் குழந்தைங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க அப்படியா?
ஆமாம், அதிகப்படியான குழந்தைகள் நம்ம தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்டான மருத்துவம் கிடைக்கணும்னா அதுதான் என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை. நான் இந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கான மேடையை அமைச்சு கொடுத்த உலக சுகாதார அமைப்பிற்கும் ஹரிதை அமைப்பிற்கும் பியாண்ட் டைப் 1 அமைப்பிற்கும் நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்போ இங்கே நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் தமிழ்நாடு டைப் 1 ஃபவுண்டேஷன் மற்றும் கோயம்புத்தூர் இதயங்கள் நல அறக்கட்டளை மற்றும் சென்னை மோகன்ஸ் மருத்துவமனை மற்றும் மெஜஸ்டிக் எக்ஸ்போர்ட்ஸ் திருப்பூர் இவங்கனால தான் நான் இப்போ நல்லா இருக்கிறேன். இந்த மாநாட்டுக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா இப்போ உங்க உடம்புல என்ன வகையான எக்யூப்மெண்ட்ஸ் நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன மிஷின்லாம் உங்க உடம்புல இருக்கு?
நான் வந்து செயற்கை முறையில் செயல்படும் செயற்கை கணையம் என்று அழைக்கப்படும் இன்சுலின் பம்பில் நான் மருந்து செலுத்திட்டு இருக்கேன். நான் மாற்றுத்திறனாளி ஆனங்காட்டி என்னால் டெய்லியும் 4 டைமு என் கையால் ஊசி போட்டுக்க முடியாது. அதனால் செயற்கை கணையம் எனக்கு ஒரு அறக்கட்டளை மூலியமாக கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஆனால் குழந்தைகளுக்கு டெய்லியும் 4 முறை அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா டெய்லியும் கஷ்டப்பட்டு ஊசி போட்டுட்டு இருக்காங்க.
யூடியூப்லேயே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன்.
இந்த நிலை மாறணும்.
இது வந்து என் உடம்புல ஓகே.
இதற்கு வந்து அரசு முன்னெடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணி கொடுக்கணும்.
உங்க சுகர் லெவல் எப்படி செக் பண்றீங்க?
இந்த சுகர் லெவல் வந்து டெய்லியும் வந்து நம்ம ரத்தத்தை ப்ரிக் பண்ணி பார்த்து தான் செக் பண்ணணும்.
செய்தி கொஞ்சம் வலுவாக சேர்த்துருக்கணும். வீடியோவை பார்க்குறேன். இதே மாதிரி நான் மறுபடியும்
குறைஞ்சது ஒரு நாளைக்கு 4 முறை செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அவங்களுடைய அளவை சரி பார்த்து தான் உணவு எடுத்துக்கணும். நான் வந்து GCM என்ற மானிட்டரிங், குளுக்கோஸ் மானிட்டரிங்னு சொல்லி சென்சார் முறையில் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.